ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Buttler க்கு வந்து இப்போ வந்து போதாத காலம் போலங்க. அவருக்கு வந்து எதுவுமே வந்து சரியாக வந்து போக மாட்டுது. இத்தனைக்கும் வந்து முடிஞ்சதை அவர் வந்து பண்ணுறாரு. அவரால் முடிஞ்ச பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. பட் வந்து டீம் கோஆப்ரேஷன் அப்படின்னு வரும்பொழுது Buttler ஆல் ஒன்றும் வந்து பண்ண முடியல. இங்கிலாந்து அணி வந்து படுதோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. அதுவும் வந்து வரிசையாக வந்து தோக்குறாங்க. அதுதான் வந்து பிரச்சனை. இந்தியா கூட பார்த்தீங்கன்னா T20 series வந்து போணுச்சு, அப்பையும் Buttler தான் கேப்டனு. அடுத்து ODI சீரிஸில் ஒயிட் வாஷ் ஆனாங்க, அப்பையும் Buttler தான் வந்து கேப்டனு. Buttler ஏ சும்மா இருக்கிறப்ப டீமில் இருக்க ஹாரி ப்ரூக்கு, டக்கெட்டு இவங்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து பேசினாங்க. நாங்கள் வந்து கரெக்டான இடத்துல ஃபார்முக்கு வந்துடுவோம், சாம்பியன் ட்ராஃபியில் வந்து இந்தியாவை தோற்கடிச்சிருவோம், ஃபைனலில் வந்து அப்படி ஆடுவோம் இப்படி ஆடுவோம்னு தேவையில்லாமல் பேசினாங்க. பட் வந்து பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ஒன்றும் இல்லை. இன்னொரு புறம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டே நாங்கள் வந்து T20 மாதிரி ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக வந்து பந்தா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ODI T20 அப்படின்னு வரும்பொழுது படு சொதப்பலாக தான் வந்து டீம் வந்திருக்கு. இன்னொரு புறம் டெஸ்ட்டிலாச்சும் நல்லா பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட்லேயுமே இப்போ வந்து மூணாவது டெஸ்ட் வேர்ல்டு கப் வந்துருச்சு. இன்னும் ஒரு முறை கூட வந்து ஃபைனலுக்கு இங்கிலாந்து வந்து வந்ததே கிடையாது. ஸோ இங்கிலாந்துடைய மொத்த கிரிக்கெட்டுமே இப்போ வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா வெறும் 179க்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க இங்கிலாந்து. அதற்கு முன்னே தான் ஆப்கானிஸ்தான் கூட வந்து தோத்தாங்க. ஆப்கானிஸ்தான் வந்து இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 325 அடிக்கிறாங்க. ஸோ வந்து ஆப்கானிஸ்தான் வேறு லெவலில் இப்போ வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆப்கானிஸ்தான் கூடயே வந்து தோத்துட்டாங்க. சரி, சவுத் ஆஃப்ரிக்கா கூட கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க, ஒரு 250 300ன்னு அடிப்பாங்கன்னு பார்த்தா வெறும் 179 ரன்னுக்கே வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அந்த டீமில் வந்து ரூட்டு மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு. ரூட்டு மட்டும் டீமில் இல்லை அப்படின்னா இதை விட மோசமான நிலைமைக்கு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட வந்து இங்கிலாந்தோட நிலைமை வந்து போயிருக்கும். ஏன்னா ரூட்டு தான் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக 37 அடித்தார். முந்தைய போட்டிகள்லையுமே ரூட்டு தான் ஓரளவுக்கு நல்லா ஆடி இருக்காரு. இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னா இங்கிலாந்து வந்து இன்னும் கணக்கையே வந்து ஸ்டார்ட் பண்ணலை. இப்போ எல்லா அணிகளுமே குறைஞ்சது ஒரு பாயிண்டாச்சும் வாங்கிட்டாங்க. மழை குறுக்கிட்டு மேட்ச் வந்து ரத்தானதுனால ஒரு ஒரு புள்ளியாச்சும் வந்து பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ்க்கு வந்து கிடச்சிது. ஆனால் இங்கிலாந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி கூட வந்து கிடைக்கல, 0 பாயிண்டில் வந்திருக்காங்க. பாயிண்ட் கணக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் 3 கேமில் ஆடி 3லையுமே வந்து தோற்று போய் இங்கிலாந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான நிலைமையில வந்து இருக்காங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு Buttler வந்து பதவியும் வந்து விலகிட்டார். ரொம்ப டிப்ரெஷன் மோடில் வந்து Buttler வந்து இருக்கார். அப்படி இருக்க Buttler வந்து இப்போ virat kohli பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்க, தொடர்ந்து இந்தியாவில் வந்து இருங்க, IPLல வந்து ஆடுங்க, IPLல வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுங்கள், நாங்கள் வந்து இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து IPLல உங்களுடைய பங்களிப்பை நிறையாவே கொடுத்துருக்கீங்க, அதேமாதிரி IPLலும் உங்களுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கு, நீங்கள் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கள், RCB கூட நீங்கள் வந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohli வந்து கூப்பிட்டுருக்காரு. ஆறுதலாக வந்து பேசியிருக்காரு. Buttler பொறுத்த வரைக்கும் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் தான் இருந்தார். Buttler வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் நல்லா ஆடி இருந்தாலுமே கூட சில பிளேயர்ஸ் இந்த மாதிரி தொடர்ந்து நல்லா ஆடினாலும் டீம் வந்து ஜெயிக்கவே இல்லை அப்படின்னா மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி Buttler வந்து ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. குஜராத் டைட்டன் வந்து Buttler வந்து வாங்கியிருக்காங்க. குஜராத் அணியில் வந்து கில்லு கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா Buttler வந்து ஓப்பன் பண்ண போகிறாரு. குஜராத் அணியில் வந்து ஒரு விக்கெட் கீப்பராகவும் இருக்க போகிறது வந்து Buttler தான். அந்த மாதிரி சூழலில் virat kohli என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வாங்க, நான் மேனேஜ்மெண்ட் கிட்ட வந்து பேசுகிறேன், ஸோ நீங்கள் RCBக்கு வந்து வாங்க, நீங்கள் வந்து உங்களால் வந்து ஃபார்முக்கு வந்து வர முடியும், உங்களை மாதிரி சீனியர் வந்து நிச்சயமாக IPL ஆடினார் அப்படின்னா அது வந்து யங் பிளேயருக்கு வந்து நல்லா சப்போர்ட்டாக இருக்கும், அதனால் வந்து மனசை விட்டுறாதீங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து பொறுப்பை கொடுக்குறோம், நீங்கள் வந்து ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி virat kohli பார்த்தீங்க அப்படின்னா Buttler கிட்ட வந்து பேசியிருக்காரு. நன்றி.